வணக்கம், இது உங்கள் black sea. இன்னைக்கு ஒரு 3 விஷயத்தை பத்தி பார்க்க போறோம் நம்ம. அதுல வந்து மூணாவது விஷயத்த நான் என்னன்னு சொல்லிடுறேன், மத்த ரெண்டுக்கும் க்ளூ கொடுக்குறேன். இந்த 3 விஷயத்துலயுமே மெயின் பர்சன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் தான், மத்தவங்க எல்லாம் வந்து ஆடியன்ஸ் சுத்தி சுத்தி வருவாங்க. இப்ப மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா பொருளாதார பொறி உருண்டையை பத்தி பார்க்க போறோம். சரி, இப்ப இந்த ஃபர்ஸ்ட் செகண்டுக்கும் நான் க்ளூ கொடுக்குறேன், யோசிச்சு கண்டுபிடிங்க. அதாவது என்ன ஃபர்ஸ்ட் க்ளூ அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா சென்னையில இருக்கிற காவல் நிலையங்களை மூடிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுலயும் மகளிர் காவல் நிலையங்களை மூடிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்ப அதுலயும் ஸ்பெசிபிக்கா வளசரவாக்கத்துல இருக்கிறதையாவது மூடிடலாமா முதல்ல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்களாம். ஏன் வளசரவாக்கத்துல பிளாட் வந்து 14,000, அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கறனாலயா, அந்த இதை மூடிட்டு அதுக்கு வந்து பிளாட் போட்டு வித்துடலாம் அப்படிங்கறனாலயா? அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அதாவது வளசரவாக்கத்துலதான் சீமானோடைய ஆபீஸ் இருக்கு. அதனால அவரை தாண்டி இன்னொருத்தன் எவனாவது பெண்களை வந்து பாத்துருவானா தொற்றுவானா, அவர் இருக்காரு இல்லைங்க, அதாவது அவர் பாதுகாப்புக்கு இருக்கிறாரு, அங்கதான் தம்பிங்களும் எப்ப பார்த்தாலும் குடி புகுந்திருக்காங்க அப்படிங்கறனால பாதுகாப்புக்கு அவர் இருக்காருல்ல, அங்க எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி தூக்கிடலாமான்னு முடிவு பண்ணிருக்காங்களாம். இப்ப யோசிங்க என்ன டாபிக் பேச போறோம்னு. ரெண்டாவது கதை இல்ல ரெண்டாவது க்ளூ எப்படி வேணா வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, ஒரு நரி இருந்துச்சாங்க. ரொம்ப தந்திரமான மோசமான நரி இருந்திருக்கு. அந்த நரி ரொம்ப பசியோட இருந்திருந்திருக்கு. அது வந்து சாப்பிட என்ன கிடைக்கும்னு தேடிட்டு அலைஞ்சு திரிஞ்சு தேடும் போது திராட்சை தோட்டத்தை பார்த்துச்சான். இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கடைசியா என்ன சொல்லுச்சு, சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லுச்சு. இதை வச்சு நம்ம இது என்ன டாபிக் பேச போறோம்னு யோசிச்சுட்டே இருங்க. சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் டாபிக் போலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, ஒண்ணும் இல்லைங்க, ஹேமா கமிஷன் அந்த ஒரு Metoo, அதாவது கேரளால இருக்கிற சினி இண்டஸ்ட்ரியில உள்ள பிரச்சனை இப்ப வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. அது சம்பந்தமா ஜேர்னலிஸ்ட் வந்து கருத்து கேட்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழ்நாட்டிலேயே எந்த கருத்து கேட்டாலும் கருத்து சொல்லறதுக்கு ரெடியா இருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா seeman தான். அவருக்கு கருத்தே இல்லைனாலும் அவர்கிட்ட தான் நான் கருத்து கேட்பேன்னு போய் மைக்க நீட்டுறது நம்ம ஜேர்னலிஸ்ட் தான். அப்படிதான் போய் நீட்டினாங்க. நீட்டினோடனே இவர் வந்துட்டு என்கிட்ட இருக்கே, என்கிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் கருத்து இருக்கு, என்கிட்ட ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும்தான் எப்பயுமே கருத்து இருக்காது, அது வந்து சாதிய படுகொலை வன்கொடுமை கொலைக்கு தான் வந்து எப்பயும் கருத்து இருக்காது, இதுக்கு இருக்கு, நான் சொல்றேன் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, இவர்கிட்ட போய் கருத்து கேட்க போறாங்களே, அவங்களுக்கு கொஞ்சமாவது தாட் ப்ராசஸ்ல வந்து இல்ல மைண்ட் வாய்ஸ் ஓடாதா? இவரே இதற்கா ஒரு தொடக்க புள்ளியா கூட இருந்திருந்திருக்காரு ஒரு காலகட்டத்துல. இவரோட ஏஜ் குரூப்ல இருந்த டைரக்டர்ஸ் ஏன்னா விஜயலட்சுமியோடைய கேஸ், இவர்கிட்ட போய் மைக்க நீட்டுறானுங்க. இவங்க கட்சியில கொள்கை இருக்கா கோட்பாடு இருக்கோ, ஆனா கொள்ளையில எவ்வளவு பொண்ணுங்க இருப்பாங்கன்ட்டு அன்னில இருந்து எல்லாருக்குமே நல்லா தெரியும், அவங்களை எப்படி பயன்படுத்திக்கணும்னு தெரியும். கல்கட்டா இஷ்யூ வர்றப்போ மேடையில வந்து இருமா பேசுறதுக்கு நேரம் இல்ல, உனக்கு அடுத்த வாட்டி வாய்ப்பு தரேன், இவனுங்க ஏதாவது பண்ணிட்டே தான் இருப்பாங்க வாய்ப்பு தரேங்கிறாரு. அது என்னன்னா, நீங்க ஒரு விஷயம் நடக்க கூடாதுன்னு ஆர்ப்பாட்டத்துக்கு போயிட்டு அது இன்னொன்னு நடக்கும் அப்பவும் நம்ம பேசுவோம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பல்ல காமிச்சுட்டு எதுக்கு இருக்கவங்களும் பல்ல காமிக்கிற மாதிரியான கட்சி இவங்களாதான் இருக்கும். அப்புறம் விஜயலட்சுமி கேஸ் வந்து வெளியில வந்தப்போ போலீஸ் ஸ்டேஷன் போனார் இல்லையா, அதாவது 3 ஹக்கீஸ் போட்டிருக்கேன், ஒன்னும் இல்லைங்க ஹக்கீஸ்னா நீங்க தப்பா நினைச்சுக்க வேணாம், என்னோட ஒய்ஃப் ஒரு ஹக்கு கொடுத்தாங்க, என் 2 பசங்க ஹக்கு கொடுத்தாங்க, சோ 3 ஹக் வச்சிருக்கேன், அப்படி இருந்தா எனக்கு பயமா இருக்கு உறவுகளே, வந்துருங்க உறவுகளேன்னு கூட்டிட்டு போனார் இல்லையா, அப்ப விசில் அடிச்சு கொண்டாடினாங்கல்ல அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இடும்பாவன், அப்புறம் சாட்டை துரைமுருகன் அந்த ஈழ பெண்ணு அவங்களை ஏமாத்தி கேரக்டர் அசாசினேஷன் பண்ணது, அப்புறம் அந்த எலி மருந்தை சாப்பிட்டுட்டு செத்து போனது, இப்படின்னு வரிசையா உன் லிஸ்டே பெருசா இருந்தாலும் அதை நம்ம திரும்ப திரும்ப பேசி போர் அடிக்க வேணாம். இப்படியாப்பட்ட ஒரு கட்சியை சார்ந்த ஒருத்தர்கிட்ட, அவர் கட்சி பர்சன் மட்டும் கிடையாது இல்ல, ஒரு டைரக்டர், இப்போ இன்றைய நடிகரும் கூட அல்லவா, அதனால அவரை போய் மைக்க நீட்டுறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது சினி துறையில மட்டும் இல்லைங்க, எல்லா துறையில தான் இந்த பிரச்சனை இருக்கு, எங்கதான் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, கல்கட்டால அந்த மருத்துவருக்கு நடந்ததை வந்து மருத்துவத்துறையில இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், அப்புறம் வந்து கோயில்ல பெண் பிள்ளைகள் அந்த ஆஷிபா பாப்பாக்கு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு 1 2 3 விஷயங்களை சொல்றாரு. இவருக்கு என்ன புரியல அப்படின்னா, அதாவது கேரளா சினி இண்டஸ்ட்ரியோ இல்ல அதர் இண்டஸ்ட்ரியோ இந்த மாதிரி மீட்டூவான பிரச்சனைகள் எதுக்கு வருதுன்னா, அது வந்து சுரண்டல். அதாவது கிட்டத்தட்ட விஜயலட்சுமி அவர்களை நீங்க டைரக்டரா இருக்கும்போது செஞ்சது, இடும்பாவன் இப்போ அந்த பெண், அவங்க பேரை குறிப்பிட விரும்பவில்லை, அவங்க கிட்ட பண்ணது, அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகன் சேனல் வச்சிருக்க ஒரே காரணத்துக்காக அவர் என்னமோ பேசி திரியிறாரு, கொள்கையோட இருக்கிறாரு நம்பி அவர்கிட்ட பேசுற பெண்கள் கிட்ட பண்றது, இதெல்லாம் தான் சுரண்டல். இது இருக்கதான் செய்யுது, சினி இண்டஸ்ட்ரியில இருக்கு, இந்த மாதிரியான சோசியல் மீடியால இருக்கு, இன்னும் பல இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கு. ஆனா நீங்க எக்ஸாம்பிளா சொல்றீங்களா கல்கட்டா விஷயம், அந்த விஷயம், இந்த விஷயம் அப்படிங்கிறது, அது இண்டஸ்ட்ரியல் பேஸ்ட் இல்ல, அது பெண்களுக்கு எப்பயுமே எதிராக நடக்கும் குற்றங்கள். அதாவது அந்த பெண்ணால அந்த குற்றத்தை இருந்து மீறி வெளியில வர முடியாது, அது அவங்க வந்து வற்புறுத்தி நடத்துற ஒரு விஷயம். இது வந்து என்ன அப்படின்னா, நீ இந்த செஞ்சாதான் உனக்கு இந்த வேலை, இது செஞ்சாதான் உனக்கு ப்ரமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு கன்சென்ட்டை மிரட்டி வாங்குறாங்க இல்லையா, அது வேற. இது ரெண்டையும் ஒன்னா சேர்த்து இவர் எதுக்கு மிக்ஸ் பண்றாரு அப்படின்னா, புரிதல் இல்லாமலாம் இருக்காது, நல்லா தெரியும், அங்க மட்டுமா இருக்கு இங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு நிறைய விஷயங்களை அப்படி ஆக்ரோஷமா சொன்னா நம்ம என்ன நினைச்சுக்குவோம் அப்படின்னா, ஆமா சினி இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் இருக்கா, இங்கெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நடக்கலன்னு நம்ம வந்து ஒரு புரிதலுக்கு போகாம அவர் சொல்றதை அப்படியே உள்வாங்கிட்டு இந்த விஷயத்த ரொம்ப நார்மலைஸா ஆக்கிட்டு எல்லா இடத்துலயும் நடக்குது, ஏதோ பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லி போயிடுவோம்ல, அதுதான் இது வந்து சுரண்டல். இந்த மாதிரி சுரண்டல்ல சீமானுக்கும் அவரே சொல்றாரு, நம்மளாம் தான் பொறுப்பெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கண்டிப்பா நீங்க பொறுப்பெடுத்துக்கணும், ஏன்னா நீங்களும் ஒரு சுரண்டல் பண்ணிருக்கீங்க. அதுக்கு அவங்களுடைய விஜயலட்சுமி நாங்கெல்லாம் சொல்லப்பா, அவங்கதான் கேஸ் கொடுத்திருக்காங்க, பக்கம் பக்கமா எழுதி என்னெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதாவது ஒருத்தன் குடிச்சிட்டு பண்றதோ மது போதையில பண்றதோ இல்லைன்னா ஆணாதிக்க திமிர்ல பண்றது வேற, பதவியில இருந்துகிட்டு மிரட்டி பண்றது வேற. இதை விட சிம்பிளா என்னால புரிய வைக்க முடியாது. இரண்டுலையுமே பாதிக்கப்படுறது பெண்கள் தான். இரண்டு குற்றங்களையுமே வந்து தடுக்க வேண்டியது அரசு, அரசாங்கத்துக்கு பொறுப்பு, தனி மனிதரா நம்ம எல்லாருக்குமே பொறுப்பு. ஆனா இதை விட இது ரொம்ப ஆபத்து அப்படின்னு, ஏன்னா இது வந்து உடனே உடனே வெளியில தெரிஞ்சிரும், அதுக்கு உடனே உடனே பனிஷ்மெண்ட் கிடைச்சிரும், அந்த உடனே பனிஷ்மெண்ட்டை பார்த்தாதான் அட்லீஸ்ட் கொஞ்சம் பேர் பயப்படுவாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இது ரொம்ப ஆபத்து. பாருங்க, சொல்றதுக்கே 15 வருஷம் ஆக்கியிருக்காங்க அப்படின்னா இப்படிதான் வந்து எல்லா இடத்துலயுமே நடக்கும். வெளியில சொல்றதுக்கு முடியாது, ஏன்னா அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் போயிடும், வேற என்ன வேணா நடக்கலாம், அது அந்த சுச்சுவேஷன், நிறைய விஷயங்கள் இருக்கு. அண்ட் முக்கியமா இது சுரண்டல், ஆண்கள் ஆதிக்கவாதிகள் சுரண்டுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
சித்திக் மேல இப்படி ஒரு பழி வந்திருக்கு.
இவங்கெல்லாம் ஒரு ஜெனரேஷன்ல சார்ந்த ஆக்டர்ஸ். அதே ஜெனரேஷன்ல சார்ந்த பல முன்னணி நடிகர்கள் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்காங்க. அவங்க வந்து சொல்லட்டுமே, நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை என்னோட டைம்ல பார்த்ததில்ல, நான் செஞ்சதில்ல, வந்து சொல்லட்டுமே. சொல்லுவாங்களா?
டாப் மோஸ்ட் ஆக்டர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து தான் கேட்குறேன்.
இன்னைக்கு சொல்லுவாங்க. இந்த பாரஞ்சித்டையோ இல்லைன்னா மாரி செல்வராஜ்டையோ இல்லைன்னா பாண்டியராஜ் அவர்கள்ட்டயோ அறிவழகன்ட்டையோ ஏஎல் விஜய்ட்டையோ போய் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நாங்க பாலியல் ரீதியா யாரையும் சுரண்டறது இல்ல, தைரியமா சொல்லுவாங்க.
முக்கியமா இந்த ஜேர்னலிஸ்ட் வந்து lakshmi ramakrishnan கிட்டயும் வந்து கருத்து கேட்டிருக்காங்க. ஆனா அவங்க இதை வந்து வேற மாதிரி நல்லபடியாவே ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த கேரளா நடிகர் வந்து சித்தார்த்தா சித்துன்னு நினைக்கிறேன், அவங்கள கம்பேர் பண்ணியே சொன்னாங்க. அந்த ஏஜ் குரூப்ல இருக்கிற இப்போ உள்ள நடிகர் எல்லாம் சொல்ல முடியுமா, எங்க காலகட்டத்துல தமிழ்நாட்டுல நடக்கலன்னு சொல்ல முடியுமா, இங்கேதான் நடக்குது, எல்லா இடத்துலயும் சினித்துறையில் நடந்துட்டா இருக்குது, அந்த காலத்துலயும் நடந்தது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வச்சுட்டு, ஆனா இப்போ உள்ள ஒரு 4-5 டைரக்டர்ஸ் அவங்க பேரை குறிப்பிட்டு அவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஒழுக்கமானவங்க அப்படின்னு சொல்லி குட் சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. அதுல பாத்தீங்க அப்படின்னா pa ranith அண்ணாவை, அப்புறம் maris selvaraj, பாக்கியராஜ் அண்ணாவை, அதுக்கப்புறம் வந்து ஏஎல் விஜய் இன்னொருத்தவங்களை கூட அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதே கேள்விய lakshmi ramakrishnan அவங்க வந்து மறந்துருந்துக்கலாம். ஆனா நம்ம seeman கிட்ட கேட்போம். ஏன்னா அதே மைக்க நேரா கொண்டு போய் seeman கிட்ட தான் நீட்டியிருக்காங்க அப்படிங்கறனால ஜேர்னலிஸ்ட் தவறிட்டாங்க, நம்ம கேட்கலாம். அதாவது seeman அவர்கள் சொல்ல முடியுமா, ஏன் பீரியட்ல நான் டைரக்டரா இருந்தப்போ இல்ல நானே இந்த மாதிரிலாம் பண்ணதே இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஓப்பன் சேலஞ்ச் அவரால் சொல்லவே முடியாது. ஏன்னா இவர் மேல வந்து விஜயலட்சுமி அவர்களோட கேஸ் இருக்கு, அதனால நான் சொல்லல. அதையும் தாண்டி வீரலட்சுமி அவர்களும் சொல்லியிருக்காங்க, ட்ரைப்ஸ்ல வந்து பேட்டி கொடுக்கும்போது களஞ்சியம் சொன்னதா இவர் வந்து இவர் கூட ஒர்க் பண்ற எல்லா பெண்களுக்கும் அந்த தொல்லையை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை அந்த பெண்கள் இப்போ திருமணமாகி அவங்களுடைய கணவருடைய சப்போர்ட் ஃபுல் சப்போர்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னா அவங்க ஏன் தைரியம் வர வைத்து கொண்டு இவரை இப்போ கேள்வி கேட்டுருவாங்க அப்படிங்கிற கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு இல்லையா, கேள்வி கேட்டுருவாங்கிற பயத்துல கூட seeman வந்து அதை பத்தி பேசாம தான் மூக்கெல்லாம் துடைக்கிறாரு. என்ன பார்த்து இந்த கேள்வி ஏன்டா கேட்ட அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லிட்டு ஓடி இருக்கிறாரு. இப்போ அந்த நரிக்கு ஏன் திராட்சை பழம் புளிச்சது அப்படின்னு பாக்கலாம். அதாவது seeman அவர்கள் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறான்னு தெரிஞ்சப்பமே தாங்கிட்ட இருக்கிற குட்டி கொஞ்சான்ஸ் எல்லாம் அங்க போயிடுவாங்களேன்னு பயத்துல அவரை பயமுறுத்த நினைச்சாரு. அப்படி பயமுறுத்த நினைச்சதுதான் நான் அடிக்கிற அடியில வந்து இனிமே கமல், அஜித், விஜய் எவனும் வந்து கட்சி ஆரம்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வந்தாரு. இப்ப கட்சி ஆரம்பிச்ச உடனே பயம் வந்துருச்சு. பயம் வந்தாலும் நம்ம ஈகோயிஸ்ட் ஆச்சு, நம்ம போய் கேட்க மாட்டோம்ல. அதனால 2-3 துண்டை விரிச்சு பார்த்தாரு. அதாவது நீங்க விஜய் கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு வந்து நான் தம்பி கூட வைப்பேன், ஏன் உங்களுக்கு வைக்க கூடாதா, அதை தானே நீங்க விரும்புறீங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எனக்கு தான் பேச யாரும் இல்ல, நான் விஜய்க்கு நின்னு பேசுவேன் அப்படின்னு விரிச்சு பார்த்தாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் அண்ணன், நான் எப்படி கேட்பேன், அவர் தான் வரணும் அப்படின்னு அழுகாத குறையாம கேட்டு பார்த்தாரு. ஆனா விஜய் அவர்கள் கழுத்தாமட்டிலே அடிச்சு அனுப்பி விட்டுட்டாரு, கூட்டணி இல்லை அப்படின்ட்டு. அதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் ஒரு சில காரணம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவருடைய முக்கியமான காரணம் அவருடைய ஃபேன் பேஸ நம்பி தான் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாரு. எனக்கு எவ்வளவு மாசு இருக்கு பாருன்னு காமிக்கணும்னு ஆரம்பிக்கிறார். 2026ல எல்லாம் அவருக்கு வந்து வின் பண்ணுவோங்கிற இதெல்லாம் நினப்பு கூட இருக்காது, பண்ண மாட்டாருன்னு அவருக்குமே தெரியும். இருந்தாலும் எனக்கு எவ்வளவு ஓட்டு விழுகுதுன்னு பாருன்னு காமிக்கிறதுக்காக தான் வராரு. ஏன்னா இது வரைக்கும் கொடி எப்பதான் ரிலீஸ் பண்ணிருக்காரு, இன்னும் கொள்கைன்னு எதுவுமே சொல்லவே இல்லை. அதுக்கு போக சமூகத்துல நடக்கிற எந்த பிரச்சனைக்குமே வாய் திறக்கல. அப்படி இருந்தும் அவர் வந்து 2026ல என்ட்ரி கொடுக்குறாரு அப்படின்னா அவர் முழுக்க முழுக்க அவரோட ஃபேன்ஸ் நம்பி தானே வராரு. இப்போ ஓட்டு பிரியும், seeman கிட்ட இருந்து பாதி பேர் அங்க போவானுங்க. சரி, ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, seeman இது வரைக்கும் நிறைய கெட்ட பேர் சம்பாதிச்சாரு. எஸ்பெஷலி இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா, இந்த இவர் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தினதுல இருந்து பாத்தீங்கன்னா பாலியல் குற்றச்சாட்டு அது இதுன்னு கஞ்சால மாட்டினது அவங்க ntk, அப்புறம் இந்த எலி மருந்தை குடிச்சிட்டு செத்து போனாங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இவர் போய் இவர் கூட கூட்டணி வச்சா அவர் சம்பாதிச்சிருக்க அத்தனை கெட்ட பேரும் இவர் தலையிலும் சேர்ந்து இறங்கிரும், இவரும் உட்கார்ந்து பதில் சொல்லிட்டு இருக்கணும். ஒருவேளை நெக்ஸ்ட் டைம் வந்து கூட்டணி வைக்கலன்னா கூட பதில் சொல்லிட்டு இருக்கணுங்கிற பயம் விஜய் அவர்களுக்கு வந்திருந்திருக்கலாம். seeman என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த தடவை அவர் வந்து விஜய் வரலைன்னா ஒரு 40 லட்சம் ஓட்டாவது வாங்கியிருப்பாரு. 32க்கு வந்திருக்காரா, 35-40 லட்சம் வாங்கியிருப்பாரு. இப்போ அப்படியே 15க்கு 15 பிரியலாம், இல்லைன்னா 10 அங்க 25ன்னு போகலாம். என்ன பாவத்தைனா இவ்வளவு நாள் உட்கார்ந்து dmk மட்டும் எதிர்த்துட்டு இருந்தவங்க இன்னுமே விஜயா நாமளா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட வேண்டியிருக்கும். இவனுக்குள்ளேயே நல்லா ட்ரெயின் ஆகி கெட்ட வார்த்தை எல்லாம் பேசுற அளவுக்கு ட்ரெயின் ஆனவங்க இப்ப ரெண்டா போய் நின்னு எதுக்கு எதுக்கு நின்னு சண்டை போடுவாங்க. அது ஒரு விதத்துல நம்மளுக்கு நல்லதுதான். மூணாவது பொருளாதார பொறி உருண்டை. அதாவது எல்லாத்துக்குமே கருத்து சொல்றவரு இந்த பொருளாதாரத்துக்கும் கருத்து சொல்லிட்டு போயிருக்காரு. இன்ஃபேக்ட் இதுக்கு வந்து ஆனந்த் சீனிவாசன் இல்லைன்னா ஜெயரஞ்சன் தோழர்கள் மாதிரியான தோழர்கள் பேச வேண்டிய ஒரு விஷயம் தான். நம்ம பேசுறதே வந்து இவருக்கு போதும் அப்படிங்கறனால நம்ம சொல்லிட்டு போலாம். என்ன அப்படின்னா, என்ன கேக்குறாரு seeman அப்படின்னா, அதாவது 10 லட்சம் கோடி முதலீடு வந்திருக்குன்னு சொல்றீங்க, அதுல 31 லட்சம் பேருக்கும் என்னமோ வந்து வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது நீ 9 லட்சம் கோடி கடன் வச்சிருக்கல, அதையும் அடைக்க முடியல அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இது மட்டும் இல்லாம இந்த 1000 ரூபாய்க்குமே இது 2 நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தாரு, நீ ஏன் ஒரு பிச்சைக்காரன், நீ எதுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்ட்டு. இது ரெண்டுமே ஒன்னாதான் பாக்குறேன் நானு. அதாவது என்னன்னா, நீ உன்கிட்ட காசு இல்ல கஜானால, நீ எதுக்கு இது செய்யற, நீ ஏன் ஒரு பிச்சைக்காரன், நீ ஏன் கார் ரேஸ் நடத்துற இப்படிங்கிற மாதிரி. இதுக்கு நம்மளுக்கு நிறைய விளக்கம் கொடுத்தாச்சு. இருந்தாலும் இதுக்கு வந்து என்ன seeman கிட்ட கேட்கணும் அப்படின்னா, இப்ப 10 லட்சம் கோடி முதலீடு அப்படின்னா 10 லட்சம் கோடியும் சூட்கேஸ்ல போட்டு வந்து சிஎம் கிட்ட கொடுத்துட்டு போயிருவாங்களா? அவர் போய் அதுல போய் 9 லட்சம் கோடி கடன் அடைக்காம வச்சிருக்கிறாரா? இல்ல புரியல. இவ்ளோ சம்பாரிச்சும் ஓடி ஓடி சிங்கப்பூர் அங்க அமெரிக்கான்னு சொல்லிட்டு போய் நம்ம இவ்ளோ ப்ராஜெக்ட் வாங்கிட்டு வந்தாலும் யாருக்கு போய் நம்ம வந்து கையடிச்சு காசு கொடுத்துட்டு வர வேண்டியிருக்கு ஜிஎஸ்டிங்கிற பேர்ல யூனியன் கவர்மெண்ட்டுக்கு. அவன் நம்ம எவ்வளவு சம்பாதிச்சு கொடுத்தாலும் 1 ரூபாய்க்கு 29 பைசா தான் கொடுக்குறான். சரி, 1 ரூபாய்க்கு 29 பைசா தானே கொடுக்குறான், அதனால நம்ம வந்து யாருமே வேலை பார்க்க வேணாம் தமிழ்நாட்டுல இருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் தலானி வச்சு படுத்து தூங்கிடலாமா? சம்பாதிக்க தானே செய்யணும். நம்ம எவ்வளவு முடியுதோ நம்மளால வந்து முயற்சி செஞ்சு வருமானத்தை ஈட்டி தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் போராடி தான் வாங்கணும் அவங்க கிட்ட, இன்னும் எங்களுக்கு அதிகமா கொடுங்கன்னு. ஆனா நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் அங்க போயிட்டு அது 29 காசா 29 பைசாவா வருது ஒரு ரூபாய்க்குங்கிறப்போ அதை கேட்க மாட்டேங்கிறீங்க. மெட்ரோல வந்து இப்ப கடன் எப்படி வந்தா வந்திருக்கு, நிறைய விஷயங்கள் கடன் வந்திருக்கலாம். ஆனா ரீசெண்டா வந்த கடன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெட்ரோ செகண்ட் ஃபேஸ்க்கு வந்து காசே கொடுக்கல. அப்புறம் தேர்ட் ஃபேஸ்க்கு 1000 ரூபாய் தான், வெறும் 1000 ரூபாய் தான் ஒதுக்கிருக்காங்க. இதெல்லாம் கேட்டீங்களா? கேட்டிருக்க மாட்டீங்க. ஆனா என்ன சொல்லுவீங்கன்னா, கடன் இருக்கு நீங்க எதுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறீங்க, கடன் இருக்கு நீங்க ஏன் லைப்ரரி கட்டுறீங்க, ஒரு கடன் இருக்குங்கிறதுக்காக வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணாம இருப்பீங்களா, இல்ல ஃபியூச்சர்ல இன்கம் வர ஒரு விஷயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருப்பீங்களான்னு புரியவே இல்லை. ஆனா இவ்வளவு வக்கனையா கேட்கிற இவர்கிட்ட இருந்து நம்ம கேட்க வேண்டியது என்ன அப்படின்னா, இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, அப்ப இந்தியா காங்கிரஸ் கூட்டணி வந்தாதான் இந்த பிரச்சனை எல்லாம் தீரும், bjp வந்து நம்ம கிட்ட வஞ்சகம் செய்யுது, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டேங்குன்னு சொல்லி தானே எல்லாரும் ஒன்னா கூட்டணி சேர்ந்து இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு மறுபடியும் மறுபடியும் கத்துனாங்க. ஆனா நீ என்ன பண்ண, தனித்து நின்னு ஓட்டை பிரிச்சது மட்டும் இல்லாம என்டிஏக்கு தடவி கொடுத்துட்டு 2-3 கேள்வி மட்டும் கேட்கிற மாதிரி கேட்டுட்டு இந்தியா கூட்டணியை காங்கிரஸ் அடி அடின்னு அடிச்சியா இல்லையா? அப்போ உனக்கு இதை கேட்கிற தார்மீக உரிமையே இல்ல.